திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசமானது உலக அளவிலே வளர்ந்து வருகிற நாடுகளில் ஒரு பக்கம் இருக்கிற அதே சூழ்நிலையில் எல்லா விதத்திலும் தொழில்நுட்ப ரீதியாக அறிவியல் ரீதியாக வளர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிற உலக நாடுகளில் ஒன்றாக இருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது வரையிலும் பெண்கள் முன்னேற்றத்தை கண்டு கொண்டிருக்கிற அதே இந்தியாவிலே வரதட்சணை கொடுமையினால் நடைபெறுகின்ற மரணங்கள் இன்று வரையிலும் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அந்த வகையிலே தற்போது ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதே நிரம்பிய நரேஷ் பாபு என்பவருடைய மனைவி பிரசன்னா, இவருக்கு முப்பத்தி மூன்று வயது. இவருடைய கணவருடைய பெயர் நரேஷ் பாபு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவர்களுக்கு திருமணமாகி இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இவர் இந்த நரேஷ் பாபு என்பவர் தன்னுடைய மனைவியிடத்திலே வரதட்சணை கேட்டு அவர்களுடைய வீட்டிலே ஏற்கனவே வரதட்சணையாக பல ஏக்கர் நிலம் பல லட்சம் பணங்களை வாங்கினதோடு மட்டுமல்லாமல் இந்த பெண் குழந்தை பிறந்த பிறகும் மீண்டும் பல லட்சம் வரதட்சணை கேட்டு கொடூரமாக மனைவியை இரண்டு வருடமாக எந்த விதத்திலும் உணவு தராமல் பட்டினி போட்டு வரதட்சணை கொடுத்தால் மாத்திரமே உணவு கொடுக்கப்படும் என்று கணவரும் அவருடைய சகோதரியும் இணைந்து துன்புறுத்தியதின் பேரிலே அந்த பிரசன்னா என்கிற முப்பத்தி மூன்று வயதை நிரம்பிய இளம்பெண் உயிரிழந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்களை நாம் தொடர்ந்து தேசத்தில் கேள்விப்பட்டு வருகிறோம். இது ஒரு வேதனையான காரியம். நன்றாக படித்து எல்லா துறையிலும் முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிற பெண்கள் இன்றைக்கு வரதட்சணை கொடுமையினால் இன்னொரு பக்கத்திலே உயிரிழந்து சமுதாயத்திலே நலிவடைந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை மாற வேண்டும். இப்படிப்பட்ட பண ஆசையை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட வேண்டும். இன்னொரு பக்கத்திலே இன்னொரு ஒரு சம்பவமும் நேரிட்டு இருக்கிறது. இன்னொரு பெண் வரதட்சணை கொடுமை நிமித்தமாக பெட்ரோல் ஊற்றி கணவனால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற இன்னொரு சம்பவத்தையும் நான் வாசித்து இதற்காக ஜெபிக்க பாரத்தோடு உங்களை அழைக்க நான் ஆசைப்படுகிறேன்.
பாரத்தோடு தொடர்ந்து இதற்காக ஜெபியுங்கள். இப்படிப்பட்ட மரணங்கள் இனி நம்முடைய தேசத்திலே நாம் கேள்விப்படக்கூடாது, சம்பவிக்க கூடாது. இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்திய தேசத்தில் அதிகரித்து வருகிற வரதட்சணை மரணங்கள் வரும் நாட்களிலே தடுத்து நிறுத்தப்பட, பண ஆசை நிமித்தமாக இப்படிப்பட்ட காரியத்திலே ஈடுபடுகிற ஆண்டவரே தகப்பனே மாப்பிள்ளை வீட்டார்கள், ஆண்டவரே தகப்பனே ஆண் மக்களை பெற்ற ஒவ்வொரு ஆண்டவரே தகப்பனே தாயும் அவர்களுடைய தகப்பனாரும் ஆண்டவரே தொடப்பட சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்களுக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயம் உண்டாக ஜெபிக்கிறோம். போதுமென்ற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் சொல்லுகிறது. பணத்தை ஆதாரமாக வைத்து எந்த ஒரு திருமணமும் ஆண்டவரே எந்த குடும்பத்திலும் ஆண்டவரை உறுதி செய்யப்படாமல் ஆண்டவரே தகப்பனை குணசாலியான புத்தியுள்ள பெண்களை தெரிந்தெடுக்க ஜெபத்தோடு உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து செயல்பட பயபக்தியுள்ள குடும்பங்களை தேசத்தில் எழுப்புவீராக. ஆண்டவரே கிறிஸ்தவ குடும்பங்களில் அதிகரித்து வருகிற வரதட்சணை ஆண்டவரே தகப்பனை கொடுமைகள் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேசத்தில் அதிகரித்து வருகிற வரதட்சணை மரணங்கள் தடுக்கப்பட ஆண்டவரே பண ஆசையை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், கொலை வெறியின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டி போடுகிறோம். எந்த விதத்திலும் பெண்கள் இப்படி தங்களுடைய வாழ்க்கை இழந்து போகாதிருக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.